வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Monday morning இல்லையா? நேற்று வந்து மன்னிவாக்கத்தில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கான ஒரு காப்பகத்தில் ஒரு சின்ன ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்தேன். வரது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் நிறைய ப்ரோக்ராம் நான் பண்ணியிருக்கேங்க, நிறைய ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி குழந்தைகள் கூட ப்ரோக்ராம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா கள்ளம் கபடம் உள்ள குழந்தைகள். அதுவும் நான் ரெண்டு பேரும் பண்ணி பேசினேன். சில பேருக்கு அம்மா இல்லை, சில பேர் அப்பா இல்லை, அம்மா அப்பா இல்லை, அவங்க வந்து பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்காரங்க வந்து குழந்தைங்களை விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்க ஏகப்பட்ட பேர் குழந்தைங்க பார்க்குறதுக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நான் டான்ஸ் ஆடுறப்ப என்ன பண்ணேன்னா, என் கூட எல்லாம் டான்ஸ் ஆடலாம் சொல்லிட்டு மைக்கில் நான் பேசினேன். டிஆர் சார் மாதிரி டைலாக் பேசிட்டு, வாங்க எல்லாம் மேடைக்கு வாங்க நான் ஆடுறேன் சொன்னோன்னே அவங்க ஏறிட்டாங்க. ஒரு 20-30 பசங்க ஏறிட்டாங்க. ஒரே என் கூட டான்ஸ் ஆடினாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முடிச்சுட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட படப்பை கிட்ட போயிட்டேன் நான். ரொம்ப தொலைவுங்க, கிட்டத்தட்ட 1 ஹவர் ஆச்சு எனக்கு. இதே வீக் டேஸ் இருந்தால் 2 ஹவர் ஆகிடும் போல இருக்குது. நேற்று நைட்டு நான் என் ஒய்ஃபு கொஞ்சம் தூங்குறதுக்கு மணி 2:30 3 கிட்ட ஆகிடுச்சு. இதோ இந்த இட்லி பொடி, மிளகா பொடி, பூண்டு பொடி இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. சிலது ஸ்டிக்கர் காலி ஆகிடுச்சு. இதுக்கெல்லாம் இந்த கருவேப்பிலை பொடிக்கு வந்து ஸ்டிக்கர் காலி ஆகிடுச்சு, முருங்கையில பொடிக்கு ஸ்டிக்கர் காலி ஆகிடுச்சு, அது 100 கிராம் கவர் காலி ஆகிடுச்சு. இன்றைக்கி பாரிஸ் போகிறேன். இப்போ கீழே போய் தம்பி குளிப்பாட்டிட்டு அவன் டிஃபன்லாம் கொடுத்துட்டு பாரிஸ் போயிட்டா சாயங்காலம் வந்துடுவேன், மத்தியானம் வந்துடுவேன். 2-3 ஆகிடும் வர்றதுக்கு. வந்துட்டு மறுபடியும் ரெடி பண்ணிக்கின்னு பல்லாவரத்தில் இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, மேரேஜ் ரிசப்ஷன், அது கூப்பிட்ருக்காங்க. கரெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கும் வேலை வெட்டி இல்லாமல் இருந்தேன். இப்போ இதனால் கொஞ்சம் வேலை வந்திருக்கு. வீட்லேயும் டெலிவரி கொடுக்கணும் இன்றைக்கி. கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி சொல்கிற வீடியோ கோச்சிக்காதீங்க. இட்லி பொடி, பூண்டு இட்லி பொடி, பருப்பு பொடி. பருப்பு பொடிக்கு நெய் இருக்குது பாருங்கள். அந்த பாட்டில் போகிறதுல லைனாக நெய் பாட்டில் வச்சுருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நெய் செமையாக இருக்குங்க, பசு நெய். இது வீட்டிலே பண்ணுறாங்க நம்ம சப்ஸ்கிரைபர். பசு நெய். இந்த பசு நெய்யோட இந்த பருப்பு பொடி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நம்பர் நான் தரேன், 8056859681. பக்கத்தில் வரணும், நம்ம வீட்டுக்கு கூட நீங்கள் வரலாம், வீட்டுக்குள்ளே வந்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு என் தம்பிக்கிட்ட பேசிட்டு போகலாம். என் தம்பிக்கு என்னென்னா, அவனால் வீட்டை விட்டு வெளியே முடியாது, உங்களுக்கே தெரியும். அவன் யாருன்னா வந்து அவங்ககிட்ட பேசுனான்னா he is very happy. ஒரு வாரத்துக்கு சந்தோஷமாக இருப்பான். அந்த ஒரு நிறைய பேரை கூப்பிட்ருக்கேன் வாங்க வாங்கன்ட்டு. நம்பர் தான் தந்திருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வீடு எங்கே இருக்குன்னு கேளுங்க சொல்கிறேன். யூடியூப்பில் ஓப்பனாக சொல்ல முடியாது இல்லையா, ரைட், ஓகே. இன்ஸ்டாகிராம் ஓப்பனாக சொல்ல முடியாது. என் நம்பர் 8056859681. இந்த நெய்யும் இந்த பருப்பு பொடி, அப்புறம் பூண்டு இட்லி பொடி, அப்புறம் ரசத்தூள், குழம்புத்தூள் நிறைய இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஆதரவுக்கு கோடானு கோடி நன்றிகள்.